இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே இந்த keezhadi அகழாய்வுக்கான இவங்க இங்க தோண்டிட்டு தான் இருக்காங்க. இந்த ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு. இவங்களும் வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்ப சடனா தான் வந்து மத்திய அரசு போதிய வந்து ஆதாரங்கள் இல்ல, சயின்டிபிக்கலி எங்களுக்கு நிறைய ரெக்கார்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இங்க பார்க்கப்படுது.
See those reports which you are talking about. They have not been scientifically, the findings.
அந்த அகழ்வாராய்ச்சி எல்லாம் வந்து நீங்கள் அவசரப்படுறதுல அர்த்தம் இல்லை. மகாபலிபுரத்தை வந்து யார் கட்டினான்னு யாருக்குமே தெரியாமல் இருந்தது. கல்கி போன்றவர்கள்லாம் உள்ள நுழைஞ்சு எழுதுனதுக்கு பிறகு தான் அதனுடைய உண்மையான இது. ராஜரா அந்த தஞ்சை பெரிய பெரிய கோயிலை வந்து சர்போஜி மகாராஜா கட்டினதாக தான் க கடைச்சூர்ல சொல்லிட்டு. மகாபலிபுரத்துக்கு வந்து கட்டினத்துக்கும் நரசிம்ம பல்லவனுக்கும் மகேந்திர பல்லவனுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி கொடுத்து அந்த தொல்லியல் ஆராய்ச்சி துறையை அது பூராவும் கட்டினது ராஜசிம்மங்கிற ஒரு பின்னாடி வந்தவன் நரசிம்ம பல்லவனுடைய பேரன் தான் கட்டினான் அத்தனையும் அப்படின்னு இந்த கதையை அப்படியே மாற்றி அதுக்கு வந்து அர்ஜுன ரதம் பீமரதம்லாம் பேர் வச்சு அதுக்கு மகாபாரதத்துக்கு சம்பந்தமே கிடையாது.
ம்.
எல்லாமே சமணர்கள் காலத்து இது. மகேந்திர பல்லவன் சமணனாக இருந்தபோது கட்டின இது. அது ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கல்கிக்கு நம்ம வந்து கையெடுத்து கும்பிடணும். சில வரலாற்று இதையும் பண்ணார் அவர். மறைப்பு மறைவு மறைக்கிறது மறைக்கிறத பண்ணி இருந்தாலும் கூட மகாபலிபுரத்தை கட்டினவன் மகேந்திர பல்லவங்கிற விஷயமே நமக்கு அவர் எழுதித்தான் தெரியும்.
காரணம் என்ன சார்?
சிவகா முதல்ல பார்த்திபன் கனவு. இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா, எல்லோரா முந்தியதா மகாபலிபுரம் முந்தியதாங்கிறது ஒரு கேள்வி.
என்ன சார்?
ஆதிச்சநல்லூர்லாம் கற்காலத்துக்கு போயிடுறான், கற்காலத்துக்கு போயிடுறான்.
கற்காலத்துக்கா?
ஆண்டாள் தன்னை வந்து எப்படி பார்த்துக்கிறா தெரியுமா? அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னா அங்கே அந்த குளத்தை அந்த கோயிலில் வந்து ஒரு குளம் இருக்கும், ஒரு ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல தன் முகத்தை பார்த்து பார்த்து தான் அந்த பூவெல்லாம் சூ சூடி கொடுத்த சூடர் கொடின்னு பேர். அதெல்லாம் அந்த அது அந்த கிணறை காட்டுவாங்க. ஆண்டாள் வந்து தன் முகத்தை பார்த்த கிணறுன்னு காட்டுவாங்க.
தமிழ் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த தமிழ் மொழி பேசப்படுறதாவும், அதுக்கப்புறம் தான் வந்து சான்ஸ்கிரிட் மூன்றாயிரம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் அப்படின்ற மாதிரியும்.
கிணறத்தை விட்டுருங்க, அந்த ஒம்பே வேண்டாம், அவங்க தானாக வந்துருச்சு நமக்கு எல்லாத்துக்கும்.
சரி, ஓகே. இப்போ என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பண்றதுக்கான ரீசன் என்ன? இப்போ அது
நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தான். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த தகவலை சொன்னாங்க. ஆரம்பித்தது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தேன். அது எழுத்தாளர் வெங்கடேசன் எடுத்த பெரிய முயற்சிக்கு பிறகு தான். இப்போ மருதநாயகன் கமல் ஒரு படம் எடுத்து பாதியில் காலி ஆச்சு. அதுக்கான ஆதாரம் என்னன்னாக்கா கான்சாப் மே கான்சாஹிப் மே மேட்டு தெருன்னு ஒரு இடம் இருக்குது. அது யாருன்னு பார்த்தாக்கா மருதநாயகன்.
B B T Cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட Dr Kantharaj சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். இப்போ அடுத்தடுத்து நெக்ஸ்ட் பார்க்கப்படுற ஒரு பெரிய பரபரப்பான ஒரு விஷயம் என்னன்னா keezhadi அகழாய்வு தான். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலேயே அந்த keezhadi அகழாய்வுக்கான இவங்க இங்க தோண்டிட்டு தான் இருக்காங்க, இந்த ஆராய்ச்சிகள் நடந்துட்டு தான் இருக்கு, இவங்களும் வந்து அறிக்கையை சமர்ப்பிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆமா, இப்போ சடனாக தான் வந்து மத்திய அரசு போதிய வந்து ஆதாரங்கள் இல்லை, சயின்டிஃபிக்கலி எங்களுக்கு நிறைய ரெக்கார்ட்ஸ் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி சொல்லி ரிஜெக்ட் பண்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இங்க பார்க்கப்படுது. ஸோ இது நீங்க இத்தனை வருஷமா இருக்கீங்களா, இந்த இதெல்லாம் நீங்க முன்னாடியே கேட்டிருக்கீங்களா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குலேருந்தே இந்த ஆராய்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஆஹ் இந்த இப்போ amarnath ramakrishnan அவர் வந்து இப்போ மூவ் ஆயிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பார்ட் வந்து இல்ல கீழடியில ஒண்ணுமே இல்லை தோன்றதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து கீழடியில நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற சமவெளிக்கு ஏத்த மாதிரி இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கு பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பழங்காலத்துல இருந்த ஆஹ் உம் இதெல்லாம் வந்து எடுத்திருக்காங்க. இதுல எந்த அளவுக்கு இப்ப நம்புறதுன்னு தெரியாம ஒரு பக்கம் போராட்டங்கள் வேற நடந்துட்டு இருக்கே சார்.
இன்னைக்கு கூட காலைல பார்த்தேன், வழியில் அந்த கொடியெல்லாம் பிடிச்சிட்டு போனாங்க. அந்த அகழ்வாராய்ச்சி எல்லாமே வந்து நீங்கள் அவசரப்படுறதுல அர்த்தம் இல்லை. யாராக இருந்தாலும் நான் சொல்கிறேன், நீங்கள் இன்னைக்கு பார்த்த அந்த செய்திகளுக்கு நாளைக்கு வந்து மறுப்புகள் வரலாம். ஒரு உதாரணம் என்னன்னா, நம்முடைய அகழ்வாராய்ச்சியில் மகாபலிபுரத்தை வந்து யார் கட்டினான்னு யாருக்குமே தெரியாமல், கல்கி போன்றவர்கள்லாம் உள்ள நுழைஞ்சு எழுதுனதுக்கு பிறகு தான் அதனுடைய உண்மையான இது. ராஜரா அந்த தஞ்சை பெரிய பெரிய கோயிலை வந்து சர்போஜி மகாராஜா கட்டினதாக தான் க கடைச்சூரில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம்தான் இந்த கல்வெட்டுகள் அதில் இருக்கிறதெல்லாம் தமிழுங்கிறதெல்லாம் சொல்லி கொண்டு வரதுக்கு வெள்ளைக்காரர்கள் தான் அதை பண்ணாங்க. இங்கே இருக்கிற வரையிலும் அதுக்கு எவ்வளவு பூச்சி மெழுக முடியுமோ அவ்வளவு பூச்சி மெழுகி இல்லாமே பண்ணாங்க. அந்த தகவல்லாம் இல்லாமே பண்ணாங்க. நாகசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் கல்வெட்டு இல்லை, நான் வந்து அவருடைய புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன், கல்வெட்டியல் இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிச்சிருக்கேன். அற்புதமான வரலாற்று இது. அதை அவர் ஒரு அத்தாரிட்டி அவர், அதில் ஒரு சந்தேகம் கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணார் தெரியுமா? மகாபலிபுரத்துக்கு வந்து கட்டினத்துக்கும் நரசிம்ம பல்லவனுக்கும் மகேந்திர பல்லவனுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி கொடுத்து அந்த தொல்லியல் ஆராய்ச்சி துறையை அது பூராவும் கட்டினது ராஜசிம்மங்கிற ஒரு பின்னாடி வந்தவன் நரசிம்ம பல்லவனுடைய பேரன் தான் கட்டினான் அத்தனையும் அப்படின்னு கணக்காட்டிவிட்டார்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் அங்கே போனீங்கன்னா ராஜசிம்மம் கட்டினதாக தான் இருக்கும்.
ஓகே.
கிபி எழுநூறுல நடந்த விஷயம் அத்தனையுமே. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போ நான் எனக்கு இதை இது பண்ணும்போது எதிர்பாராத விதமாக நான் தஞ்சாவூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஒரு வெள்ளைக்கார ஒரு ஐரோப்பியர் வந்து என்னோட ட்ராவல் பண்ணாங்க. ட்ராவல் பண்ணும்போது நாங்கள் அப்போ தான் ஃபஸ்ட் கிளாஸ் கூப்பையில் இருக்கிறோம்.
ம்.
அது வந்து ஒருத்தர் அலங்காரம் இந்த தஞ்சாவூர் தட்டெல்லாம் விற்கிற ஒருத்தர், அவர் ட்ராவல் பண்ணவர். அந்த ஐரோப்பியரை பார்த்தோன்னே பிஸ்னஸ் பேசுறதுக்காக தஞ்சாவூர் தட்டெல்லாம் கட்டி வாங்குறீங்களா அது போது அந்த மாதிரி ஏதோ சொல்லிக்கிட்டு இருந்தது. நான் அதுக்கு பார்த்துட்டு இருக்கும்போது, நீங்கள் என்ன ஒரு ஹிஸ்டோரியன் மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு.
ம்.
ஆமாம், நான் ஹிஸ்டோரியன் தான் அப்படின்னாங்க. அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க பேர் என்னன்னு கேட்டால் மெர்லின் ஹிர்ஷன்னாங்க. She's an authority in Dravidian இது.
ஓ.
அவங்க எதுக்கோ வந்திருக்காங்க. நான் சொன்னேன், இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்கன்னா, தஞ்சாவூர் கோயிலெலாம் இது பண்ணிட்டு பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு. இல்லைம்மா, எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம், கொடும்பாளூருக்கு நீங்கள் போனீங்களா அப்படின்னு.
ம்.
திராவிடியன் ஹிஸ்டோரியன் சொல்கிறவங்க கொடும்பாளூரே பார்க்காம வந்திருக்காங்க. ஏன் கொடும்பாளூருக்கு ஏன் போனேன்? இல்லைங்க, தஞ்சாவூர் கோயில் இருக்கிற பெரிய கோயில், அதனுடைய மினியேச்சர் அங்கே இருக்குது. அதை அவங்க மாமனார் கட்டினது, ராஜராஜ சோழன் மாமனார் கட்டினது. அதை பார்த்து தான் இவன் பெருசாக கட்டினான்.
அதோட இதுதான் இது ரெப்ளிகான்னு சொன்னா.
அதை அதுதான் மாடல், அதுதான் ஒரிஜினல்.
மோ ம்.
அதை பார்த்து தான் இவன் பெருசாக கட்டினான் அப்படின்னு. அப்படியே ஷாக் ஆயிட்டாங்க. ஷாக் ஆகிட்டு, நீங்கள் என்ன எந்த வகையில் you are connected with திஸ்னாங்க. படித்ததை சொன்னேன் அப்படின்னா, what are யூனாங்க. நான் டாக்டர்னு ஷாக் ஆகிட்டாங்க. உனக்கு எப்படி இப்படித்தெல்லாம் தெரியும்னா. அப்போ நான் இந்த அந்த டிஸ்கஷன் போகும்போது ராஜசிம்மன் தான் எல்லாம் பண்ணான்னும் போது அவங்க கேட்டாங்க, இவ்வளோ பேசுறியே, அந்த சிற்பங்களில் ஒரு ஒற்றுமை இருக்கிறத நீ பார்த்துருக்கியா அப்படின்னா. என்ன ஒற்றுமைன்னு? ஒரு இடத்துல பார்த்தா மகிஷாசுர மர்த்தினி,
ம்.
மகிஷனுங்கிற அசுரனை கொல்றதுக்கு மகிஷாசுர மர்த்தினி வந்து அந்த கொல்ற சிற்பங்கள். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா கோவர்தனகிரி, கிருஷ்ணன் வந்து கோவர்தன மலையை தூக்கிக்கிட்டு இருக்கான், அத்தனையும் வந்து அடைக்கலம் புகுந்தது.
கிருஷ்ணர்.
இன்னொரு இடத்துல பார்த்தாக்கா ஒரு தபஸ், ஒரு அஸ்தரத்தை வாங்குறதுக்கு. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்னு நினைக்கிறேன். புலிகேசி படையெடுத்துக்கிட்டு வர போகிறான், உங்களை கோ எப்படி கோவர்த்தனகிரியை வச்சு கிருஷ்ணன் காப்பாற்றினாலும் அது மாதிரி எப்படி மகிஷ மகிஷனை கொல்றதுக்கு மகிஷாசுர மர்த்தினி வந்து இது பண்ணாலும் அது மாதிரி இதுக்கான விசேஷமான ஆயுதங்களெல்லாம் வாங்குறதுக்கு நான் சிவ சிவனை பார்த்து தவம் இருக்கேங்கிறது தான் அதில் அவ சொல்கிறதே. புலிகேசி படையெடுப்புக்கு முன்னாடியே அவன் அதை கட்டிட்டான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு அப்புறம் மூணு தலைமுறைக்கு பின்னாடி வந்த ராஜசிம்மன் கட்டினான்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டான். நீங்கள் போய் பாருங்க, இந்த கதையை அப்படியே மாற்றி அதுக்கு வந்து அர்ஜுன ரதம் பீமரதம்லாம் பேர் வச்சு அதுக்கு மகாபாரதத்துக்கு சம்மந்தமே கிடையாது. எல்லாமே சமணர்கள் காலத்து இது. மகேந்திர மல்லவன் சமணனாக இருந்தபோது கட்டின இது அது. அது சாகர சங்கரருங்கிறது தான் அந்த அர்ஜுனன் தபசுன்னு நீங்கள் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது. சாகர சங்கரருங்கிற மன்னர்கள் வந்து வேண்டிய அந்த இதை நதியை திருப்பறதுக்காக பண்ண தவம் அது. இதையெல்லாம் வந்து அப்படியே நாகசாமி மாற்றினார். இன்றைக்கி நீங்கள் போனீங்கன்னா ராஜசிம்மம் கட்டினதுன்னு தான். ராஜசிம்மம் என்னத்துக்கு?
பல்லவ சி பல்லவ சிம்மன், ராஜசிம்மன் அப்படின்றாங்க.
ஆ ரெண்டு நூற்றாண்டு நைன்த்து செஞ்சுரி கொண்டு வந்துட்டார் அந்த கதையை. அப்புறம் தான் இப்போ வந்து இதெல்லாம் இது பண்ணும்போது மெர்லின் ஹிர்ஷெல்லாம் வந்து அதெல்லாம் அப்போஸ் பண்ணாங்க, தள்ளி போடுறாரு இவர் அப்படின்னு. அது மாதிரியான ஒரு தவறான தகவல் வந்து இன்றைக்கி அந்த போர்டை எடுக்கலை. இன்றைக்கி இருக்கிற அரசாங்கம் அதை கவனிக்கல, கீழடிக்கு போயிட்டு இருக்காங்க. மகாபலிபுரத்தில் ஒரு நடந்திருக்கிறத. ஆனால் நாகசாமிக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு அத்தாரிட்டி கொடுக்கும்போது திமுக அரசு அதை அப்போஸ் பண்ணாங்க. அவர் நாங்கள் அக்செப்ட் பண்ண முடியாதுன்னாங்க. அதனால தான் அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த இதை கொடுக்காம விட்டாங்க, அங்கீகாரத்தை கொடுக்கல.
அங்கீகாரத்தை கொடுக்கல.
இது மாதிரியெல்லாம் வந்து தமிழ் ஹிஸ்ட்ரியை வந்து எவ்வளோ பிடிப்பு ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கல்கிக்கு நம்ம வந்து கையெடுத்து கும்பிடணும். சில வ வரலாற்று இதையும் பண்ணார் அவர். மறைப்பு ம மறைவு மறைக்கிறது மறைக்கிறத பண்ணி இருந்தாலும் கூட மகாபலிபுரத்தை கட்டினவன் மகேந்திர பல்லவங்கிற விஷயமே நமக்கு அவர் எழுதித்தான் தெரியும்.
காரணம் என்ன சார்?
சிவகா முதல்ல பார்த்திபன் கனவு, பார்த்திபன் கனவுக்கு அப்புறம் வந்து சிவகாமி சபதம்.
ம்
அவர் ஸ்டைல் எப்படி தான் பின்னால் நடந்தது முதல் கதையாகவும் முத முன்னாடி நடந்தது ரெண்டாவது கதையாகவும் எழுதுறது அவருடைய ஸ்டைல். சிவகாமியின் சபதம் எழுதிட்டு தான் பார்த்திபன் கனவு எழுதியிருக்கணும். ஆனால் பார்த்திபன் கனவு எழுதிட்டு அதில் ஒரு கிக்கை உருவாக்குனார். யாரா அந்த சிவகாமி, யாரா அந்த இந்த ஆயன சிற்பி, இந்த கேள்வியெல்லாம் கேட்க வச்சு அதுக்கப்புறம் சிவகாமி சபதம் எழுதுனார். அந்த அந்த கதைகளில் வந்து முழுக்க முழுக்க அந்த வரலாறு பூராவுமே பார்த்திப சோழன் பார்த்திப சோழன் வந்து அவன் சிற்றரசனாக இருக்கிறான் நரசிம்ம பல்லவன்கிட்ட, அந்த மகேந்திர பல்லவன்கிட்ட.
ம் ம்
அந்த சிற்றரசனுடைய மகன் தான் மகன் தான் மகனை தான் இவ விக்ரம சோழனை தான் ப நரசிம்ம பல்லவனுடைய தங்கச்சி, அதாவது மகேந்திர பல்லவனுடைய மகன் லவ் பண்ணுறான். அந்த அதுக்கு முன்னாடி அந்த மகேந்திர அந்த பார்த்திபனை வந்து கொண்டு தீக்கிறவன் வந்து யாருன்னாக்கா மகேந்திர பல்லவன். வரலாறு அந்த அந்த இதில் தான் அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த கலைகளெல்லாம் இந்த சிற்பங்கள்ல இந்த க இதெல்லாம் உருவாக்கணும்னு சொல்லி ஐடியா கொடுக்கறது பார்த்திபன்.
ஓகே. ம்
அந்த கல்லையெல்லாம் இது பண்ணணுங்கிறது. இன்னொரு ஒரு சந்தேகம் என்னன்னா, எல்லோரா முந்தியதா மகாபலிபுரம் முந்தியதாங்கிறது ஒரு கேள்வி. ஏன்னா நீங்கள் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா அதுக்கும் இதுக்கும் நிறைய இருக்குது. அவனும் கற்களை எல்லாம் குடஞ்சு குடஞ்சு குடஞ்சு, ஆனால் பெரிய குகைகள் அதெல்லாம். அங்கே தான் ஓவியங்கள், அஜந்தா ஓவியங்கள், அஜந்தா ஓவியங்கள் மாதிரியே சித்தன்னவாசல் புதுக்கோட்டையில் ஏறத்தாழ அதே மாதிரி இருக்கும்
ஆமாம் சார், புதுக்கோட்டையில்.
புதுக்கோட்டையில்.
ஆனால் அதெல்லாம் இன்னும் அவ்வளோ தூரம்
நீங்கள் நீங்கள் உங்களுக்கு அக்கறை வேணும், கீழடிக்கு போய் நீங்கள் நிற்கிறீங்க. இதையெல்லாமே நீங்கள் அந்த சித்தன்ன வாசல்ல இன்னும் அழியாத ஓவியங்கள் அப்படியே இருக்குமா?
ஆதிச்சநல்லூர்லாம் அப்போ பேசப்படுறதெல்லாம் என்ன சார்?
ஆதிச்சநல்லூர்லாம் கற்காலத்துக்கு போயிடுறான், கற்காலத்துக்கு போயிடுறான்.
கற்காலத்துக்கா?
அதெல்லாம் வரலாறுகள் வரலாறுகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போயிடுறான். அந்த ஆதிச்சநல்லூரில் கிடைச்ச இதெல்லாம் தானே தமிழனுடைய தொன்மை நமக்கு தெரிய வந்தது.
ஆமா சார். சார், இந்த மரகத இதெல்லாம் பார்க்கறதுன்றது மரகத லிங்கம்லாம் வந்து கிடைச்சதா சொல்லப்படுது இல்லை சார்? ஸ்படிக லிங்கம், மரகத லிங்கம், அந்த காலத்துல யூஸ் பண்ண தாழி, சொம்பு, வளையல், கண்ணாடி, பெண்கள் யூஸ் பண்ண இத்தனை விஷயங்கள் வந்து ஆதிச்சநல்லூர்லயும் இருந்தது, இப்ப இருக்கிற இந்த கீழடியிலையும் இருக்குன்னும் போது இப்போ இது பொலிட்டிக்கலா ரொம்ப பார்க்கப்படுது சார்.
பொலிட்டிக்கலாக பண்ண வேணாங்கிறது என்னுடைய இது. என்னென்னா, இந்த கண்ணாடிகளில் வந்து பல கூத்துக்கள் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து கஜுராகோ ஓவியத்தில் ரொம்ப சிற்பத்தில் ரொம்ப ஃபேமஸ் தெரியுமில்ல, ஒரு பெண் இப்படி இப்படி திரும்பி அந்த கண்ணாடி வச்சு பார்க்குது.
கண்ணாடியை பா ஆமா சார்.
ஆக அந்த காலத்தில் கண்ணாடி வந்து என்னன்னா பளபளப்பான ஒரு உலோகம், அதெல்லாம் அவங்க இமேஜை பார்த்துக்கிட்டாங்க. கண்ணாடி அவங்க செய்யலை. ஆண்டாள் தன்னை வந்து எப்படி பார்த்துக்கிறா தெரியுமா? அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் போனீங்கன்னா அங்கே அந்த குளத்தை அந்த கோயிலில் வந்து ஒரு குளம் இருக்கும், ஒரு ஒரு கிணறு இருக்கும். அந்த கிணத்துல தன் முகத்தை பார்த்து பார்த்து தான் அந்த பூவெல்லாம் சூடிக்கிறார், மாலை சூடிக்கிறார்.
மாலையை சூடிக்கிறா.
சூடி கொடுத்த சூடர் கொடின்னு பேர். அதெல்லாம் அந்த அது அந்த கிணறை காட்டுவாங்க. ஆண்டாள் வந்து தன் முகத்தை பார்த்த கிணறுன்னு காட்டுவாங்க. ஆக அந்த காலத்தில் கண்ணாடி இல்லை. இந்த மாதிரி ஒரு பளபளப்பான உலோகங்களை பயன்படுத்தி தான் அது அது வந்து ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாலமனுடைய இதுலேயே வரும்.
ம் ம்
கிங் சாலமன் அவன் வந்து இந்த எதிரிகளை இது பண்ணும்போது எதிரி படையெடுத்துக்கிட்டு வர்றான். இவன் இவனுடைய படை கொஞ்சம் வீக்காக இருக்குது. அவன் படையெடுத்துட்டு வர்ற இடத்துல ஒரு பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது. இப்படி ஒரு மலை, இப்படி ஒரு மலை, நடுமதில் பெரிய பள்ளத்தாக்கு இருக்குது. அவன் அந்த மலை வழியாக வர்றான். அவனுக்கு அங்கே பள்ளத்தாக்கு இருக்கிறது தெரியாது. இவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய கேடயங்களை எல்லாம் பல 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 பலன்னு ஷைன் பண்ண வைக்கிறான்.
சரி.
ஷைன் பண்ண வச்சு சூரிய வெளிச்சத்துக்கு நேராக கொண்டு போய் அப்படி வச்சு வைக்கிறான். அவனுக்கு இந்த பக்கம் நிற்கிறான். சூரிய வெளிச்சத்தில் அவனுக்கு கண்ணு கூச்சி நேராக வந்து எல்லாம் குழியில் விழுந்து செத்து போயிடுறான். அப்படி தான் அவன் ஜெயிக்கிறான். அதனால தான் சாலமன் வந்து அறிவால் அறிவால் ஜெயிக்கிறான். யுத்தத்தில் அவன் அது தன்னுடைய பலவீனத்தை இப்படி சம அதனால தான் சாலமன் வந்து ஒரு பெரிய அறிவாளியான ராஜான. இந்த இதெல்லாம் வந்து அந்த காலத்திலிருந்தே இருக்குது. ஒரு ஆடி, அது அந்த பேர் இருக்குது.
ம்
கண்ணா கண்ணாடிக்கு ஆடின்னு பேர் வந்து முகம் பார்க்குற ஒரு வஸ்துன்றெல்லாம் இருக்குது. இதெல்லாம் இந்த கதைகள் எல்லாமே நீங்கள் வந்து நீங்கள் திருப்பி கொண்டு வர்றதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கணும். பார்த்திபன் கனவு சோ சிவகாமி சபதம் அதில் வந்து அவர் கிளீனாக எழுதுறார். அந்த காலத்தில் இருந்த மன்னர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்டைல் இருந்தது. நீங்கள் இந்த சிற்பங்களை ஆராய்ச்சி பண்ணுறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நான் ஒரு நரசிம்ம பல்லவன் கால காலத்து சிற்பங்கள் அப்படின்னாக்கா அவனுடைய ஸ்டைல் ஒன்று இருக்கும்.
அது எங்கள் வா ப்ரொஃபஸர் இருந்தார் டாக்டர் டாக்டர் டான்டி மதுரநாயகன், அவர் சொல்லுவார். அவருக்கு அவர் ஒரு பெரிய ப்ரொ மெடிக்கல் ப்ரொஃபஸராக இருந்தாலும் இதில் பெரிய அத்தாரிட்டி அவர். இந்த கால் மேலே கால் போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாக்கா அதெல்லாம் நரசிம்ம பல்லவன் காலத்து.
நரசிம்ம பல்லவன்.
காலை தொங்க போட்டுக்கிட்டு உட்காந்துருந்தாக்கா அது வந்து மகேந்திர பல்லவன் காலத்துக்கு. அவன் காலத்தை, அதாவது ஒரு ராஜா ஒரு ஸ்டைல் சொல்லியிருக்கிறான், அதை தான் சிற்பிகள் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காங்க.
ஓகே.
இவ்வளவு இருக்குது, இவ்வளவு இருக்குது. இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன்னாக்கா, அந்த கல்வெட்டியலுங்கிற ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கும்போது இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சுது. இதெல்லாம் ஏன்டா நீ படித்தேன்னு கேட்காதீங்க. டாக்டருக்கு சம்மந்தமான தவிர மிச்சம் எல்லாத்தையும் படித்து படித்து நாசமாக போனவன் நான். தேவையில்லாத விஷயம் உட்காந்து படிச்சுக்கிட்டு இது பண்ணி. அப்போது இந்த keezhadi நீங்கள் வந்து நீங்கள் ப்ரூ ப்ரூவ் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து இப்போ சிந்துவெளி நாகரிகத்துக்கு யாருதுன்னே கடைசியில் மாற்றிக்கிட்டே இருந்தாங்க, கதை விட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம். ஆமா சார், இப்போ வரைக்கும் எதை நம்புறதுன்னு தெரியாம மக்களும் தானே சார் குழம்பி போயிருக்காங்க.
இல்லை, இன்னைக்கு அது அத்தாரிட்டி முடிஞ்சு போச்சு. ஸ்வீடனில் வந்து க்ளீனாக வந்து கம்ப்யூட்டர் இது கிராஃபிக்கெல்லாம் பண்ணி அந்த இது கரியெல்லாம் போட்டு இதெல்லாம் சில கார்பன் இதெல்லாம் இதெல்லாம் பிரதியெல்லாம் எடுத்து அது க்ளீனாக தமிழ்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
விண்மீன் அப்படிங்கிறது அந்த அந்த மீனுக்கான குறியீட்டுக்கான அர்த்தம் அப்படின்ட்டாங்க. நட்சத்திரங்களை குறிக்கிறதுன்ட்டாங்க.
ஓகே.
அதான் க்ளீனாக அது தமிழ் எழுத்துக்கள் தான் அப்படின்ட்டாங்க.
ம்.
இன்றைக்கும் வந்து கண்டுபிடிக்க முடியாத எழுத்துக்கள் ஒன்று இருக்குதுன்னாக்கா, எகிப்தில் இருக்கிற பிரமிடில் இருக்கிற சித்திர எழுத்துக்கள் அவங்க எல்லாமே படமாக வரைஞ்சிட்டாங்க, எழுத்தா எழுதலை.
நம்மள மாதிரி எழுத்து எழுதல.
மாடு அப்படின்னாக்கா மாடு படத்தை போட்டுருவாங்க, எருமைன்னா எருமை படத்தை போட்டுருவாங்க, ராஜானா ராஜா படத்தை போட்டுருவாங்க.
ஆ சார்.
அப்படி தான் அவங்க எழுதுனாங்க. அதனால தான் எ எஜிப்டாலஜியில் வந்து லாங்குவேஜ் ஒன்று இருந்ததாங்கிறது ஒரு பெரிய தகராறு.
டவுட்டா இருக்கு.
ஆனால் பேர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தமிழுக்கும் அவங்களுக்கும் ரொம்ப நெருக்கம் இருக்கும். டுட்டன் காமன், அக்நாதன், கிளியோபாட்ரா எல்லாமே ஒரு தமிழோட அந்தோணி,
ம். ம்.
இதெல்லாம் தமிழோட ஒட்டி வர்ற. அதில் வந்து வல்லுநர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எகிப்திலிருந்து இங்கே நீ வந்திருக்கலாம், அல்லது இங்கேருந்து நீ அங்கே போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் ஒரு விஷயம் வந்து திட்டவட்டமாக எஸ்டாப்ளிஷ் ஆனது என்னன்னாக்கா, எகிப்து ரோமாபுரிக்கு நம்ம ஆட்கள் அங்கே போயிருக்கிறான்.
ஐயாயிரம் காலத்துக்கு முன்னாடி தமிழ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வரலாறுகள் இப்ப சொல்லப்படுது சார்.
எது எது
தமிழ் வந்து ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இந்த தமிழ் மொழி பேசப்படுறதாவும், அதுக்கப்புறம் தான் வந்து சான்ஸ்கிரிட் மூன்றாயிரம், கன்னடம், தெலுங்கு இதெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம் அப்படின்ற மாதிரியும் வந்து.
கன்னடத்தை விட்டுருங்க, அந்த ஒம்பே வேண்டாம், அவங்க தானாக வந்துருச்சு, நமக்கு எல்லாத்துக்கும் ம்
சரி, ஓகே. சரி, இப்ப அதுக்கு அடுத்து வந்த மொழிகள் எல்லாமே வந்து அதுக்கு அடுத்து அடுத்து அடுத்தடுத்து வந்த மாதிரி தான் இருக்கு. இப்ப என்னோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த அகழ்வாராய்ச்சி அப்படின்னு பண்றதுக்கான ரீசன் என்ன இப்போ? அது
நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுங்கிறது தான்.
சார், இது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இது பண்ணிட்டு இருக்கிறதா வந்து பேசப்படுது.
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த தகவலை சொன்னாங்க. ஆரம்பித்தது வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பித்தாங்க. அது எழுத்தாளர் வெங்கடேசன் எடுத்த பெரிய முயற்சிக்கு பிறகு தான் அவர் இன்றைக்கி எம்பியாக இருக்கார். வேள்பாரி எல்லாம் புக்கை எழுதினார். அவர் தான் அவர் எடுத்த பெரிய முயற்சியில் தான் keezhadi வந்து ஓப்பனே ஆச்சு. மதுரையில் இருக்கும்போது அதை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
ம மதுரையில் நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கோவலன் கொல்லப்பட்ட இடமெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, இந்த இடத்துல தான் சார் பண்ணாங்கன்னு. அதெல்லாம் அவங்க அங்கே இருக்குது. இப்போ மருதநாயகன் கமல் ஒரு படம் எடுத்து பாதியில் காலி ஆச்சு. அதுக்கான ஆதாரம் என்னன்னு கான்சாப் மே கான்சாஹிப் மே மேட்டு தெருன்னு ஒரு இடம் இருக்குது.
ம்.
அது யாருன்னு பார்த்தாக்கா மருதநாயகம் தான்.
ஓகே.
மருதநாயகம் வந்து முஸ்லீமாக மாறினப்புறம் வந்து என்னமோ கான்சா என்னமோ கான்னு பேரை மாற்றிக்கிறான்,
மருதநாயகத்துலேருந்து முஸ்லீமா மாறினதுனால.
முஸ்லீமாக மாறுறான்.
ஓகே.
அவன் பிறந்தது ஒரு தே தேவர் இனத்தில் சேர்றான்,
இந்துவா. ம்.
முஸ்லீமாக மாறுறான், ஒரு வெள்ளைக்காரியை கல்யாணம் பண்ணிக்கிறான், வெள்ளைக்காரர்களை எதிர்த்து போரிடுறான்.
ஓகே. ஸோ அதுதான் மருதநாயகம் படத்தோட கான்செப்ட்.
மருதநாயகத்தில் அந்த கேரக்டர் அத்தனை வேரியேஷன் கொடுக்குது. அதனால தான் கமல் வந்து இதை எடுத்தார்.
ஓகே.
ஏன்னா அதில் ஒரு நடிப்புக்கான ஒரு ஹிந்துவா ஒரு ஒரு திராவிட இதை இனத்தை சேர்ந்தவன் முஸ்லீமாக மாறுறான்.
ஸ்கோப் ஜாஸ்தி இருக்குன்னு.
முஸ்லீமாக மாறி அவன் வந்து க கடைசியில் வந்து ஒரு கிறிஸ்டியனாக போகிறான். இதே ஆராய்ச்சியை நீங்கள் வந்து திருமலை நாயக்கருக்கு பண்ணலாம்.
திருமலை நாயக்கர் மஹால்,
திருமலை நாயக்கர் வந்து அவருடைய மனைவியில் ஒருத்தர் வந்து கிறிஸ்டியன், இன்னொரு மனைவி வந்து ஒரு முஸ்லீம். அதனால தான் கள்ளழகர் முடிச்சதுக்கப்புறம் துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு போவார்.
கள்ளழகர்.
அந்த ஆற்றுல இறங்குறார் இல்லையா வைகை வைகை ஆற்றுல முடித்த உடனே அவரை எடுத்துக்கிட்டு க துலுக்க நாச்சியார் வீட்டுக்கு தான் கொண்டு போவார்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
ஏன்னா அவன் காலத்தில் தான் அவன் ரெண்டையும் அக்செப்ட் பண்ணுறான். ஆனால் அதே சமயத்தில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புனாருங்கிறதுக்காக ராபர்ட் டி நொபிலிங்கிற ஒரு தே நொபிலி அச்சக்கம்ங்கிற பேரெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆ.
அவர் அந்த மதத்தை பரப்புறாருங்கிறதுக்காக அவர் வந்து நாடு கடத்தினான், அதையும் பண்ணான். அதே சமயத்தில் கிறிஸ்டியானிட்டி ஆதரிச்சான். அவன் காலத்தில் தான் கிறிஸ்டியானிட்டி பெருசாக உள்ளவர். கிறிஸ்டியானிட்டி இன்னும் சொல்லப்போனால் சமண வைணவ மதங்களுக்கு மதங்களுக்கு முன்னாடியே மொதல் கிமுலேயே வந்துடுச்சு. சென்ட் தாமஸ் இங்கே வந்து பரங்கிமலையில் பேசி இது பண்ணிட்டார், மதத்தை கொண்டு வந்துட்டார். ஆனால் அந்த மதம் வந்து என்ன மாதிரியாக இருந்தது, அந்த மன்னர்கள் அதை ஆதரிச்சாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல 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 நமக்கு தெரியல.
அவ்வளோ தூரம் வந்து டீட்டெயில்ஸு தெரியல சார். இப்போ இந்த keezhadi, அப்புறம் வந்து இந்த ஆதிச்சநல்லூர், அப்புறம் இன்னொரு பிளேஸ் கூட, இதெல்லாமே டீப் சவுத்தில் இருக்கு. இப்போ அங்கெல்லாம் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் தோன்றதுக்கு நமக்கு இன்னும் பெர்மிஷன் கிடைக்கலையா சார்?